கைத்தடி உற்சாகப்படுத்த வீர பெண்மணிங்க வாங்க. உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆமா ஆமா, பிரைஸ் வாங்கிக்கோமா.
ரமேஷ் சார் வந்து மாடுப்பான். அண்ணன் ஒரு பவுன் ரமேஷ் சார் வந்து Maadu. சேலம் மாவட்டம் கேஸ் அப்படி ஆறுமுகம் மாடுப்பான். ஒரு வீர தமிழச்சி கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆத்த நேரத்தை விசிறு பறக்க முடியாது அக்கா. ஐயப்பா ஒண்ணும் பண்ண முடியாது. போய் ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் அழகு அந்த அக்காவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கைத்தடி உற்சாகப்படுத்த வீர பெண்மணிங்க வாங்க. உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆமா ஆமா, பிரைஸ் வாங்கிக்கோமா. அங்க என்னமோ கீழே விழுந்துருச்சு.
ஆமா ஆமா, சந்தோஷமா போய் கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. நல்லா ஜம்முன்னு தெறிக்க விடுறான். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள்.
இப்ப மாடு கலெக்ஷன் பாயிண்ட்ல விழா குழுவினர் ஒரு நாலு பேர் கட்டாயமா நில்லுங்க. கமிட்டியில உள்ளவங்க மாடு ரெண்டு பக்கமும் மெயின் ரோட்ல வெளியில போகாம எல்லாத்தையுமே தெக்கமா சுடுகாடு பக்கத்துல சித்தேரி பக்கம்.
ரமேஷ்
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் அழகு அழகு ஒரே ஆள் சூப்பர் மாதிரியா. ஆத்த நேரத்தை நொறுக்கி எடுக்குதுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு. அதன் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு. ஆத்த நேரத்தை சூப்பர் மாடு நொறுக்கி எடுத்து பிடிச்சி காலை வெற்றி பெற்றிருப்பான். அதெல்லாம் பார்த்துக்கோங்க, வாங்கிட்டு போவாங்க. அடுத்து கீழே போடுவார் நந்துக்காடு நந்துக்கு வந்த மாடு. வீட்டுல பார்த்தா இளைஞர் பண்ற மாதிரி சேட்டை பண்றது.
முன்ன வாங்க சார்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் புரிஞ்சு பாருங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டுக்காரவா மாட்டு
திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் ஐயனார் பிரிவு டோல்கேட் மணி மாடு ஆம்புலன்ஸ் மாடு. ஒருத்தர் மட்டும். லால்குடி தளபதி காத்தார் மாடு. கீழப்பழூர் நந்து கொண்ட மாடு. தளபதி சிவா நினைவா வைக்கிற மாடுப்பான். லால்குடி தளபதி காத்தார் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் பிடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் ஆத்த நேரத்தை அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. கொஞ்ச நேரம் வெளில போக பிறகு ரோலக்ஸ் புள்ளமாடி வீர தமிழச்சி விசா மாடு ரோலக்ஸ் பா.
எல்லாரும் கீழே இறக்கி விடுப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏய் கருப்பு டிஷர்ட், ஏய் கீழே இறங்கியா, உன்னை சொல்லிட்டு இருக்கு. காதுல விழுதா இல்லையா உனக்கெல்லாம்? இறங்க கீழே, கீழே இறங்குடா.
எடுத்த வாய் நத்தம் விமன் காலப்பா. எடுத்த வாய் நத்தம் எடுத்த வாய் நத்தம் வீமன் காலப்பா. ஒருத்தர் மட்டும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஊர்ல இருக்க பவுடர் இந்த மாட்டு மேல இருக்க முடியும். என்னங்க இதெல்லாம் வேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு
யாரு
ஒரு ஆள் மட்டும். ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் ஒதுக்கிங்க. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறா விட்டா நல்ல பிடி. இந்த ஒரே ஒரு பிடி மட்டும் முட்டாத வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு கீழக்குளத்தூர் ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு பேன்.
இல்ல ஸ்டேஜ்ல உட்காந்து யாரும் எந்திரிக்க கூடாது.
தலைமையில் பாண்டியர் மட்டும். அருமையான காலை காலை வெற்றி பெற்றது ஒரு பேன். சிங் சுரேஸ்வரர் சார்பாக மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் கலெக்டர் ஆபீஸ் செந்தில் ராஜ்குமார் மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
பிடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகு அழகுடா சூப்பர் காலை. ஏ தேங்காய் அள்ளி போடா தம்பி.
தம்பி மஞ்சள் போடாதப்பா.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் காலை வெற்றி பெற்றிருப்பான். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வாணியந்தல் கிராமம் வீரர் மட்டும்.
பங்காளி உங்காளி தானே?
பாட்ஷா நகர் கார்த்தி விளக்கும் ஒரு ஃபேன். பாட்ஷா நகர் ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு பிடிச்சுப்பாரு. மாடு வெற்றி பெற்றது. ஐயாயிரம் வாங்கிட்டு போயிருங்க. காலை வெற்றி பெற்றது. காலைக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஸ்கெட்ச் குரூப் விக்கி சேர்ந்த மாடு. நல்ல ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோவன் மாடுப்பான்.
ஆனா ஸ்டேஜுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்து விடுங்க. ஸ்டேஜுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்து விடுங்க உடனடியா.
ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். T N sixty one sketch group Vicky சேர்ந்த மாடு. நல்ல நம் தலைவர் இளங்கோவன் மாடுப்பான். ஐயா ஐயா என்னங்க மாட்டுல ஒண்ணுமே இல்ல. கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏதாவது பருத்து கொட்டை ஏதாவது போட்டு வாங்க நல்லா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு fan Ramadurai K R M tractor company விவசாய சிறப்பாக ஒரு ஃபேன்.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்க.
கீழக்குளத்தூர் பாட்ஷா காசிநாதர் சம்பந்த மாடு. அரியலூர் கீழவண்ணம் ஐயா ராமலிங்க மாடு கேரி பாண்டிப்பான். மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் காரங்க.
இங்க வா, பிரைஸ்.
வீரர் பசியாபுரம் மூர்த்தி மாடு எம்பி கருப்பு. அருணமோகன் சார்பாக மாடுபுரம் பசியாபுரம் மூர்த்தி மாடு எம்பி கருப்பு தான். புரிஞ்சு பாரு.
தம்பி நீ கீழே இறங்குடா. டேய் பச்சை துண்டு, ஏய் பச்சை துண்டு,
அருமையான காலை, அருமையான வீரர். ஒற்றை ஒற்றை சூப்பர் காலை, சூப்பர் வீரர். மாடு நல்ல முயற்சி பண்ண தூக்கி அடிச்சிருச்சுங்க. அழகு அழகு அருமையான காலை. காலை வெற்றி பெற்ற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடுங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஏ கே Jallikattu நண்பர்கள் தண்டலை சஞ்சீவ் படாஜி கொடுப்பான்.
அவரு நீ அங்க வா.
தண்டலை சஞ்சீவ் படாஜி கொடுப்பான். தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும் புடி.
ஸ்டேஜுக்கு கொஞ்சம் அதிகாரிகளுக்கு தண்ணி கொடுத்து விடுங்கப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஃபேனு தலைவர் புல்லட் குரூப்ஸ் விளையாடி கருப்பு மாடுப்பான்.
ஸ்டேஜ் கொஞ்சம் தண்ணி கொடுத்து விடுங்க.
காலை வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு.
மாட்டுக்கார் வா, பிரைஸ் வாங்க.
கல்லை கருப்புப்பான்.
தம்பி தண்ணி பாட்டில் எடு.
புரிஞ்சுப்பார்.
ஏய் தண்ணி பாட்டில் எடு.
ஒருத்தர் மட்டும் பிடிச்சிப்பார். கல்லை கருப்பு தொட்டு பாரு. மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. இஸ்லாமிய நண்பர் மட்டும் மத்தெல்லாம் தொந்தரவு பண்ணாதீங்க. கொஞ்சம் எல்லாரும் வெளியே ஓரமா நில்லுங்க. மத்தெல்லாம் தொந்தரவு பண்ணாதீங்க. அடுத்தது மாடு மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
தம்பி தண்ணி பாட்டில் தூக்கி எறியாத அங்க. ஏய்
மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க.
பின்னாடி போலீஸ் டாடா ஏசிக்கு தண்ணி கொடுங்க.
ஓகே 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 ஓகே.
போலீஸ் டாடா ஏசிக்கு தண்ணி கொடுங்க.
நீ சொல்ற பார்த்தா பயமா இருக்கு கொஞ்சம் தள்ளி என்ன. மதுரை மாவட்டம் மாடக்குளம் கே எம் டிராவல்ஸ் காளையன் மாடுப்பான். மதுரை மாவட்டம் மாடக்குளம் கே எம் டிராவல்ஸ் காளையன் மாடு. புரிப்பார். ஒருத்தர் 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 மட்டும் அழகு அழகு ஒரே ஆள் சூப்பர் மாடியா. ஆத்தர் நொறுக்கி இருக்குதுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு. அதன் வழக்கறிஞர் நான் திருப்பதி வழக்கம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு. ஆத்தர் சூப்பர் மாடு நொறுக்கி எடுத்து பிடிச்சி காலை வெற்றி பெற்றிருப்பான். அதெல்லாம் பார்த்துக்கணும் வாங்கிட்டு போகணும். அடுத்து கீழப்படூர் நந்துக்காடு நந்துக்கு வந்த மாடு எஸ் கே டி குமார் மாடுப்பான். அரசங்குடி எஸ் கே டி குமார் மாடு. ஒருத்தர் மட்டும் விட்றா விட்டா நல்லா புடி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில், ஒரு நார கட்டில். மிஸ்டர் வரலையா பேரு வந்தோட வாசிக்கிறியா தம்பியில கோச்சுக்காதியா. கண்டராதித்தம் அம்பேத்கர் நகர் முரட்டுக்காலை மோகன் மாடு.
மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா.
மாடுபிடி வீரர் கொஞ்சம்
கண்டராதித்தம் முரட்டுக்காலை மோகன் மாடு.
மாட்டு ஓனர் கொஞ்சம் பின்னாடி போங்க.
மாடுபிடி வீரர் கொஞ்சம் பின்னாடி போங்க.
கிடாரி மாடு வெற்றி பெற்றது.
ஆட்டோ இருக்கிறத நிப்பாட்டு.
தஞ்சை புகழ் கிருஷ்ணாபுரம் மசூர் சபரிநாதன் மாடு ஆண்ட்ரோஸ். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்றா விட்றா நல்லா படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு ஃபேனு.
ஏய், அவ்வளவு கூட்டம் எதுக்கு நீங்க?
ராமதாஸ் அம்பேத்கர் நகர் வழங்கும் ஒரு ஃபேனு.
இப்ப விழா கமிட்டி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய்
அடுத்து அடுத்து யார் மாடுறேன் யார் மாடுறேன்?
விழா கமிட்டி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கபீர, என்ன பண்றடா? அழைச்சிட்டு போட எல்லாத்தையும்.
வாடி வாசல்ல மாடுல கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு வாங்க. வாடி வாசல்ல மாடுல கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு வாங்க.
பின்பட்டியில மாடு இல்ல, தயவு செஞ்சு மாடை அனுப்பிச்சு விடுங்க.
தம்பி, விழா கமிட்டி இவ்வளவு கூட்டம் எதுக்கு நிக்குது?
துரதம் ஒரு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் விழா குழுவினர் வெளியில அனுப்புங்கப்பா. ஏப்பா அங்க அவ்வளவு கும்பல் நிக்கிறீங்க? தயவு செஞ்சு வெளியில போங்கப்பா.
சங்கர, அந்த டேனிங் உள்ள எல்லாம் வரட்டா.
அந்த டேனிங்ல உள்ள எல்லாம் வெளியில போங்க.
சங்கர,
விழா குழுவினர் எல்லாம் அங்க போங்கப்பா. பேரிகார்டை பேரிகார்டை விட்டுட்டு அங்க போங்கப்பா.
சார், நான் மதுரை வீரன் டாடா சார்.
கமிட்டி சார்பாக கீழ காஞ்சனூர் முன்னாடி போட்டப்படுகிறது.
மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்று ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான்.
நான் பாட்டுக்கார.
இளவரசன் மாடு சோழங்குறிச்சி இளவரசன் மாடுப்பான். சோழங்குறிச்சி இளவரசன் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள் போட்டுப்பார். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா
எல்லாரும் கொஞ்சம் கீழே இறங்குப்பா.
ஏய், கயிறு எடுப்பா, கயிறு எடுப்பா.
இறங்க இறங்க சொல்லு எல்லாரும்.
ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
அந்த ஸ்டேஜ் அப்படி சாஞ்சிருச்சு பாரு, பேரிகார்டு.
மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான காலை ஒரு டைம் மட்டும்.
இறங்கி விடு, எல்லாரும் கீழே இறங்கி விடு. கொஞ்சம் முன்னாடி வாங்க.
மாடு சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டி தீபன்.
ஒரு
ஃபேன் ஃபேன் விட்டு பாரு. இன்ஜினியர் முன்னாள் முன்னாள் தலைவர் மோகன் வழங்கும். இல்ல இல்ல அவரு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒரு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது. இடையில அங்கே போய் பிடிக்கூடாது. இல்ல அண்ணா அண்ணா அது கோட்டை சிங்க கருப்பு Maadu பெரிய Maadu கொடுக்கல. ஒருத்தரும் ஒருத்தர் மாட்டோட ஓனர் பாத்துங்க.
ஏய் போ மாட்டுக்கு
கீழே குளத்தூர் அண்ணன் ஒரு பவன் உரிமையாளர் ரமேஷ் சர்பாந்த Maadu ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு தருமபுரி டிஎம்எஸ் Maadu கரிகாலன். தருமபுரி டிஎம்எஸ் Maadu கரிகாலன். ஆனா என்ன ஒரு நிமிஷம் தருவாங்க சொல்லிட்டேன். பின்னாடி போட மாட்டேங்க. அந்த போய் வாங்கிட்டு அப்புறம் பின்னாடி டைனிங் டேபிள் சொல்லி போங்க தம்பி. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். Maadu வெற்றி பெற்றது. ஒரு அயன் பாக்ஸ். பிச்சை ரத்தினம் அபிராமி அறிவுரங்க குருஸ் முத்துமணி Maadu. மொளையாமல்லி விற்கிற வரைக்கும் நீங்க படுத்துற பாடு தாங்க முடியல.
இரு, ஒரு நிமிஷம். மாட்டை நிப்பாட்டு, மாட்டை நிப்பாட்டு. அறுக்காதடா, மாட்டை அறுக்காதடா, நிப்பாட்டு மாட்டை.
அவுட்டாங்க.
மாட்டு ஓனர் பின்னாடி போ, கமிட்டி கொஞ்சம் பின்னாடி போப்பா.
கமிட்டி பின்னாடி போ.
கமிட்டி கமிட்டி மெம்பர்ஸ் கொஞ்சம் பின்னாடி போ.
Maadu வெற்றி பெற்றது. ராமதுரை கேஆர்எம் டிராக்டர் விவசாய வழங்கும் ஒரு ஃபேன். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒரு ஃபேனு. அடையாளம் பின்னாடி விட்டு விட்டா நல்லா அப்படி. Maadu உண்மையில தரமான Maadu. ஒரு டைனிங் டேபிள்.
இங்கே வாங்கிட்டு போயிடலாம். மாட்டுக்காரர்களுக்கு ஒரு வேண்டுகோள், அயன் பாக்ஸ் ஃபேன் எல்லாம் இங்கே வாங்கிக்கிங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
டைனிங் டேபிள் மட்டும் மாரியம்மன் கோயில் வாங்கிக்கோங்க.
ஐயா என்னடா அது ராத்திரி சுத்திட்டு கிடக்கு. ஐயப்பா உருட்டி விடுத டிக்கிய பஞ்சர் ஆக்கி விட்டுரும் போல இருக்கு. மாட்டை மாட்டை தொந்தரவு பண்ணாங்க. மாடை டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா வெற்றி பெற்று அறிவிச்சு விட்டுருவேன். முன்னாடி போற தம்பி மாடை வந்து பிரெயின் வாஷ் பண்ணீங்கன்னா மாடு வெற்றி பெற்று அறிவிச்சு விட்டுருவேன். எல்லாரும் பின்னாடி வாங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அயன் பாக்ஸ். பிச்சை ரத்தினம் அபிராமி வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ்.
வா, நூத்தி முப்பத்தஞ்சு வா.
கன்னி கன்னியரசன் ஆசைப்பட்ட ஏ கே Jallikattu நண்பர்கள் சாமா இருப்பான்.
மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டு. மாடு
ஏ கே Jallikattu நண்பர்கள் சர்வீஸ் Maadu ஆட்டோ ராம
ஏய் மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
மாடு பின்னாடி வருது, பின்னாடி பாரு. மாடு வருது, மாடு வருதுடா.
மாடு ரிட்டர்ன் பா. ஏய் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ஓட்டியா மாட்டுக்காரு?
ஏய் மஞ்சள் நாள் அடிக்காத டேய் தம்பி.
இது யார் மாடுங்க? எப்ப யார் மாடுப்பா? மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் வரணும். பழைய சத்திரியரை வரணும். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஆகா இது பெரிய சாணக்கியன் அவர்கள் நம்மளுக்கு தம்பி விட்டுறாங்க தம்பி. அருமையான கலை சேலம் மாடு மாதிரி தெரிவிக்க விட்டுட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. சூப்பர் மாடுங்க. நல்லா வைக்காம ஒரு ஒண்ணு மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேனு.
வா மாட்டுக்காரு வா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு
குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஹலோ,
இருந்து வந்தாதானே சொல்ல முடியும். டிஎன் சிக்ஸ்டி ஒன்னா T N sixty one Karuvettiyar group Ariyalur மாவட்டம் காசான் கோட்டை வினோத் வாத்தியார் Maadu புகழ்.
இந்த மாட்டுக்கு குணமங்கலம் வக்கீல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த மாட்டிற்கு குணமங்கலம் வக்கீல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வழக்கறிஞர் குலமங்கலம் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதன் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். பிடியில திருப்தி இல்லப்பா, பிடியில திருப்தி இல்ல. காலை வெற்றி பெற்றது. காலைக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க.
மாட்டுக்காரன் பிரைஸ் வாங்கிட்டு போங்க.
T N sixty one K D groups K D Kattiyar நினைவாக இளவரசர் Maadu பட்டாசுப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். முன்னாள் தலைவர் அதன் மோகன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
பிரைஸ் பிரைஸ் வாங்கிட்டு போங்க மாட்டுக்காரரு.
வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. குலமங்கலம் அதன் வழக்கறிஞர் திருப்பதி அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருகென அன்போடு வரவேற்கிறோம். மாவீரன் கட்டு நினைவாக தஞ்சாவூர் மாவட்டம் மானோஜிப்பட்டி சனி சஞ்சய் Maadu தங்கம். சார், அந்த ரெட் கலர் டீச்சர் கொஞ்சம் வெளில போச்சுருவோம் சார். ராபர்ட் சார், மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக ஒரு ஃபேன்.
குரூப் காசான்கோட்டை சார்பாக ஒரு ஃபேன்.
சரி சார், சரி சார். ஆ சரி சார். சாப்பாடு எதுவும் கொடுக்குறாங்களா சார்?
தம்பி, இந்த விழா கமிட்டிக்கு பதிலா டிஷர்ட் போடாம இருக்கிறவங்க கொஞ்சம் வெளியே அனுப்பு.
சாப்பாடு அங்கே எதுவும் தராங்களா?
ஏய் தம்பி, வெளியில போ, உன்னை தான் சொல்றேன். அவனை வெளியில போக சொல்லு.
சரி சார். இது காலைல சாப்பிட்ல அதான்.
ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் விட்டு தம்பி.
ஆ
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு ஃபேன், ஒரு அயன் பாக்ஸ் கொடுத்துருந்த மாட்டுக்கு.
சாப்பாடு வாங்கிட்டு
ஏய் ஓடிடுறா ஓடிடுறா.
சேலம் மாவட்டம் பெரிய கொண்டாபுரம் காங்கேயம் பிரதர்ஸ் Maadu கொம்பன். சேலம் மாவட்டம் பெரிய கொண்டாபுரம் காங்கேயன் பிரதர்ஸ் Maadu கொம்பன். பெரிய கொண்டாபுரம் காங்கேயன் பிரதர்ஸ் Maadu கொம்பன். மாடு விழா கமிட்டி சார்பாக ஒரு ஃபேன் கீழே விழுந்துருக்கு. ஊர் பொதுமக்கள் அதன் சேத்தியர் தோப்பு நாகராஜன் உலகம் ஒரு ஃபேன். ஒருத்தர் மட்டும்.
ஏய் பின்னாடி போடா. டேய் தம்பி பின்னாடி போடா, செல்லக்குட்டி பின்னாடி போ, ஓடு.
சேத்தியர் தோப்பு ராஜேஷ் உலகம் ஒரு ஃபேன்.
தம்பி அந்த
சேத்தியார் தோப்பு ராஜேஷ் உலகம் ஒரு ஃபேனு. அந்த ரெட் கலர் டிஷர்ட் பாருங்க சார், ரொம்ப நேரமா நின்று இருக்கான் பாருங்க sir. Red colour T shirt
கூப்பிடுறானே விழா கமிட்டி என்ன பண்றாங்க? அவங்களாம் கூப்பிடுறாங்க. என்னடா பண்றீங்க?
அவன் அப்படியே நைஸா வந்து பனியன் கேட்க வர்றான்.
அதான் அதான் நான் இங்க ஆள் போட்டு வச்சிருக்கேன் மூளைக்கு மூளை.
ஜெய் சார் பயங்கரமா இருக்காரு.
ஆனா அப்படியே தூக்கிட்டு போங்க திட்டமா.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. சேத்தியர் தோப்பு ராஜேஷ் உலகம் ஒரு ஃபேனு.
அந்த ரெட்டி செட்டை தூக்கிட்டு போங்க தெக்கமா.
மாட்டுக்காரங்க வா, டோக்கன் வாங்கிக்க.
அந்த எமர்ஜென்சி
மாட்டுக்காரங்க வா.
சார் அந்த மாடு வத்திப்பட்டி எம்எம்கே
அவன் தூக்கு.
ஏய் வா தம்பி, எமர்ஜென்சி வெளியே கொடுத்துருவாங்க.
Maadu மாறன். வத்திப்பட்டி வத்திப்பட்டி எம்எம் கே பயலு Maadu மாறன். ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் ஒதுக்கிங்க. நல்ல காலை, நல்ல வீரர், விட்டுறா விட்டுறா, நல்ல பிடி. இந்த ஒரே ஒரு பிடி மட்டும் விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு கீழக்குளத்தூர் ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு ஃபேன். செட்டியார்பட்டி கோபால் Maadu அமரன். ஒருத்தர் மட்டும் தம்பி, தவறான வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது தம்பி. ஒருத்தர் மட்டும் தொட்டுப்பார்.
ஏய்
பொன்மலை ஹரிஸ் ஹேமா செட்டியார்பட்டி கோபால் Maadu அமரன். ஐயோ ஐயோ, மான் குட்டி நினைச்சிட்டேனே. Maadu வெற்றி பெற்றது. விட்றா விட்றா, சூப்பரா தம்பி, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். தெற்கு திமுக கவுன்சிலர் ஜான் மாடுப்பா.
இதோட நீ வெளில போ, வெளில போ.
திருச்சி மாவட்டம் தெற்கு. ஏமா உங்க மாடம்மா? ஐயா ஐயா, ஆத்தா பாரு சிரிப்புத்தே, அந்த சிரிப்புத்தே, அந்த சிரிப்புக்கே உனக்கு பரிசு இருக்கு. Maadu வெளியே வரட்டு. திருச்சி மாவட்டம் தெற்கு திமுக கவுன்சிலர் ஜான் Maadu. உன் பேர்ல எழுதி போடு ஆத்தா. துண்டெல்லாம் நல்லா சுத்துறியே, வீட்டுல மாட்டாலும் வீட்டுக்காரன் செத்தா இருப்போம். வந்தேன். அருமையான காலை காலை வெற்றி பெறாத வீர தமிழச்சிக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, ஒரு புடவை, பட்டு புடவை ஒண்ணு கொடு. ராக்கி தமிழ் சொல்லுங்க, பட்டு புடவை.
அம்மா பரிசு அங்கிருந்து வாங்கி டோக்கன் தான் கொடுப்பாங்க. இங்க கொடுப்பாங்க, ரமேஷ் அண்ணன் கொடுப்பாரு.
ஆமா ஆமா ஆமா. ஏ இரியா அந்த அம்மா வாங்கட. அந்த அம்மா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஆனால் குடும்பங்கள் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ராக்கி ஜவுளி ரெடிமேட்ஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
தம்பி ஆரஞ்சு கலர் டி ஷர்ட் வெளியில போப்பா, போ வெளிய.
அந்த தாய்க்கு வாழ்த்துக்கள். லால்குடி டிப்பர் கடை எல்லாமா தர்மா Maadu வெள்ள கொண்டப்பா.
விழா கமிட்டி வெளியே அனுப்புப்பா அந்த பையனை.
தம்பி உள்ள வர்ற வாங்கிக்கிறேன் தம்பி.
சந்தன கலர் சட்டை வெளில போங்க, வெளில போங்க, வெளில போங்க.
Maadu வெற்றி பெற்ற ஒரு ஃபேன்.
சந்தன கலர் வெளில போங்க.
சிவகுமார் கீழ ஆங்கிலம் வழங்கும் ஒரு ஃபேன்.
மாட்டுக்காரங்க வா
காவல்துறை கொஞ்சம் உள்ள விடாதீங்க,
அரியலூர் மாவட்டம் தாப்பூரில் வந்து ஜமீன் சுத்தமல்லி ஜமீன் Maadu காலைப்பா காலை வெற்றி பெற்றது.
விடாதீங்க. அளவு
போற காலைக்கு ஒரு ஃபேன். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டா ரெண்டு பேர். Maadu வெற்றி பெற்றது. மாடுபிடி வீரருக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு ஒரு ஃபேன். சிங்கப்பூர் நண்பர்கள் வழங்கும் ஒரு ஃபேன்.
வா.
ரணதீர நினைவாக மரபு Jallikattu தருமபுரி மாவட்டம் புதுப்பட்டி வீர தமிழச்சி தமிழணி Maadu தொடா கருப்பன் தான். தருமபுரி மாவட்டத்து மாடுப்பா. தருமபுரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கு நம்ம ஊருக்கு. புரிஞ்சுப்ப ஆத்தா நேரத்தை முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஒரு கலெக்டரா கலெக்டரா எல்லாத்தையுமே கலெக்டரானே. கவுன்சிலர் கலெக்டர் பிள்ளை வெட்டி விடுங்க ஐயா. ஐயா ஐயா, ஆளே ஒரு மாதிரி விகாரமா இருக்காங்களே.
தம்பி, ஏய் விழா கமிட்டி வேடிக்கை சிரிக்காதடா, கிளம்புடா அவன, கிளம்புடா.
பின்னாடி வரட்டி விடு.
வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமங்கலம் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய்
பாத்தீங்கன்னா பம்படிக்க மாட்டேன் எப்படி வச்சிருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஐயா ஐயா மாடு வந்து போயிட்டு வாங்க வாங்க வாங்கிட்டு போங்க. ஜம்முன்னு பட்டை போட்ட ரைட் ரைட்.
மாரியம்மன் மாரியம்மன் கோயில்ல போய் வாங்கிக்க.
எல்லாம் சித்திர தம்பி தங்க பிள்ளை என்னடா அப்படி பண்றீங்க?
விழா கமிட்டி
Jallikattu விழா கமிட்டி சார்பாக குணமங்கலம்
மாடு வெற்றி பெற்றது. ஒரு போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அவர்களுக்கு பொன்னாடை
புதுக்கோட்டை மாவட்டம் சவரியார்பட்டி எம்பிஎல் ரூபன் மாடு ஆயிரப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் சவரியார்பட்டி எம்பிஎல் ரூபன் மாடு ஆயிரம். முடிஞ்சு பாரு.
குணமங்கலம் சாய்மணி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாதீங்க. நான் என்ன கயிறுல பயங்கரமா இருக்கேன். கயிறு போட்டி மாதிரி இருந்துட்டீங்களா தம்பிடா? மாட்டை பிடிங்க. ஆரஞ்சு கலர் டிஷர்ட், இந்த டிஷர்ட்ல எப்ப வந்தாலுமே மாடு பிடிக்க மாட்டீங்க. இந்த ஒரு மூணு ஆளை தவிர யாருமே வரைக்கும் அந்த டிஷர்ட் கொஞ்சம் கூட அழுக்காம இல்லாம டேய்
குணமங்கலம் சாய்மணி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஒருத்தர் மட்டும்
ஏய் ஏன் வாழை கண்ணு பிடிக்கிற விடு.
குணமங்கலம் மணி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
விட்டுறா விட்டுறா. ஆஹா இந்த நகர்ல சம்முன்னு பிடிக்கிறேன். விட்டுறார விட்டுறார தூங்கிட்டானே. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு ஒரு பேர் விழா கமிட்டி சிறப்பா. அரியலூர் மாவட்டம் ஏலாக்குறிச்சி ரைஸ் மில் காமராஜ் மாடு கருடன். அரியலூர் மாவட்டம் ஏலாக்குறிச்சி ரைஸ் மில் காமராஜ் மாடு கருடன்.
அந்த பின்னாடி போப்பா. ஏய் பின்னாடி போ, பின்னாடி
கிரௌட் அதிகமாயிடுச்சு, கீழே போங்க. வெளியாட்கள் தயவு செஞ்சு ஸ்டேஜ்ல நிக்காதீங்க, கீழே போங்க.
எங்க மக்கள் இருக்க வரைக்கும், இந்த கூட்டம் இருக்க வரைக்கும் இந்த Jallikattu க்கு பிரச்சனை இல்லை. அண்ணன் தங்க பெரியப்பா சித்தப்பா அண்ணன் தம்பி மாமா மச்சான் ஜம்முன்னு உட்காந்துருக்கீங்க. எல்லாம் ஒரு தடவை கை தறி உற்சாகப்படுது. சத்தமா கேட்கல, தெறிக்க விடலாமா? தம்பி தெறிக்க விட்டுட்டு இருக்காப்ல. ஒரு மணி மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டா தம்பி. ஆத்தாரியாத்த இவன் எல்லா ஊருக்கும் வண்டியில ஏத்திட்டு போயிடலாம். இந்த புடி பிடிக்கிறானுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ஸ்டேஜ்ல தயவு செஞ்சு தேவையில்லாத நபர்கள் நிக்க வேணாம், இறங்குங்க.
மாடு ரிட்டர்ன்பா, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மீதி நபர் இறங்குங்க, விரும்பல இறங்குங்க.
செங்கமல நாச்சியார் துணையோடு தஞ்சாவூர் மாவட்டம் கோரகுளம் புகழேந்தி மாடு பெரிய கருப்பு.
நூத்தி இருபத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது வா.
கயிறு மாட்டுக்கார கயிறு அடியா.
கைத்த பிடிச்சியா
பெரிய கருப்பு பெரிய கருப்புப்பா
தம்பி? மாட்டை இல்ல.
பெரிய கருப்பு. விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேனு. வர்ற காமராஜ் ஒயிட் ரோஸ் பிரதர்ஸ் சீமான் முரசு தம்பிகள் மிராஸ்தார் மாடுப்பா. Dalmia Kamaraj white rose brothers Seeman Murasu தம்பிகள் மிராஸ்தார் மாடு. புரிஞ்சு பாரு. புகழ் பெற்ற ஒயிட் ரோஸ் பிரதர்ஸ் பிரேம் காமராஜ் தம்பிகள் ஒயிட் ரோஸ் பிரதர்ஸ் முரசு சீமான் முரசு தம்பிகள் மாடு மிராஸ் தான் இருப்பான்.
காவல்துறை அதிகாரி கொஞ்சம் மேல வாங்க. நபர் அதிகமா இருக்காங்க, கொஞ்சம் வெளியில அனுப்பிச்சு விடுங்க. நாங்க சொன்னா கேட்க மாட்டேன்றாங்க.
நல்ல பிரம்மாண்டமான உடல் உள்ள நிக்குது. ஒயிட் ரோஸ் பிரதர்ஸ் காமராஜ் சார்பாக சீமான் முரசு தம்பிகள் மிராஸ்தார் மாடு. அருமையான காலம் உள்ள நிக்குது. முழுக்க பிடிப்பார். அழகுடா அழகுடா. வழக்கறிஞர் குடும்பங்கள் திருப்பதி வழங்கும் ஒரு dressing table.
மேடைக்கு தண்ணி மூணு can எடுத்துட்டு வாங்க.
சீக்கு அந்த மாடு முடிச்சுப்பார்.
தம்பி விழா கமிட்டி அவங்கள கலப்பு கரைத்துறை.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா அழகுடா சூப்பர் மாடியா ஆத்தாடி அருமையான மாடுங்க. ஒரு கட்டில் எம்ஆர் பேக்கரி வழங்கும் ஒரு கட்டில்.
சார், நீங்க வந்த வேலை முடிஞ்சுச்சா சார்? நீங்க நிறுத்தப்படும் தொந்தரவு அதிகமா இருந்தா இறங்கிங்க கீழே.
ஆனால் சுரேஷ் மாடு முனி.
மாரியம்மன் கோயில் வாங்கிக்க, மாரியம்மன் கோயில்
அரியலூர் மாவட்டம் மீன் சொல்லிட்டு சுரேஷ் மாடு முனி. முத்துராஜபுரம் அன்பு நண்பர் சசி அவர்களை வருகிறவங்க வரவேற்கின்றோம்.
காவல்துறை கொஞ்சம் மேல வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க. காவல்துறை நட்சத்திரே வாங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பிகள் மாடு சண்டியர்பா.
சார் sir மேலே யூனிஃபார்மோட நிக்கிறீங்க, கொஞ்சம் எல்லாரும் கீழே அனுப்புங்க sir.
புகழ்பெற்ற J P R N K Deiva தம்பிகள் மாடு சண்டியர். J P R N K Deiva தம்பிகள் மாடு சண்டியர். சிங்கப்பூர் சூரிய சர்பாங்கிற மாடு J P R N K Deiva தம்பிகள் மாடு சண்டியர். தம்பி கொம்பல ஒருத்தர் பிடிக்கூடாது தம்பி.
ஸ்டேஜுக்கு தண்ணி மூணு கேன் எடுத்துட்டு வாங்கப்பா.
அருமையான மாடு. ஒரு ஏ கே எம் அனீஷ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேன்.
ஆமா தம்பி, காவி துண்டு இறங்குப்பா.
கவிஞர் பசுபதி நினைவாக தஞ்சாவூர் மாவட்டம் குருவாடிப்பட்டி இனியன் மாடு. குருவாடிப்பட்டி என்ஆர் லோகுப்பா. குருவாடிப்பட்டி இனியன் மாடு குருவாடிப்பட்டி என்ஆர் லோகு. கவிஞர் பசுபதி நினைவாக இருக்கிற மாடு தஞ்சாவூர் மாவட்டம் குருவாடிப்பட்டி இனியன் மாடு குருவாடிப்பட்டி என்ஆர் லோகு மாடுப்பா. புடிச்சுப்பா. தப்பு Jallikattu களை கட்டிட்டு இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா விட்டுறாங்க. ஆஹ் அதான் புடிச்சு தம்பி விட்டுறா தம்பி. சூப்பர் காளை சூப்பர் வீரர். ஒரே ஒரு படி மாறுபடி வீரர் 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 வெற்றி பெற்றார் இருப்பான். வீரர் வெற்றி பெற்றார்.
நூத்தி இருபத்தி ஒன்பது வா, நூத்தி இருபத்தி ஒன்பது வா,
வீரருக்கு ஒரு கட்டில். வீரரானா புரிஞ்சுப்பார். மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பா ஒரு ஃபேன்.
மாட்டுக்கார் வா.
குடி தண்ணி.
எங்க இந்த ஸ்டேஜ்ல வைங்க, ரைட் சைடு.
காணக்கிளி நல்லூர் பாய் மாடு அட்டகாசம்பா. மாடு வெற்றி பெற்றது. கீழக்குளத்தூர் இளைஞர்கள் சிறப்பாக ஒரு ஃபேன். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் டிராவல்ஸ் மாடு புல்லட்டுப்பா.
ஆமா,
ஒரு உள்ள உருளாசிக்கிற மாதிரி விழா கமிட்டி சிறப்பாக ஒரு ஃபேனுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
போட்டு லாக் பண்ணுங்க உள்ள அவரை.
டிஎன்இபி தீபன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
விழா குழு கமிட்டி தேவையில்லாம நிக்கிறவங்களை வெளியே கிளப்பு, தேவையில்லாம நிக்கிறவங்களை வெளியே கிளப்பு,
தம்பி எல்லாம் வாடி வாசல்.
வெளியே நிக்காத,
தஞ்சாவூர் மாவட்டம் தொழிலதிபர் வீமன்பட்டி கே ஆர் பி கார்த்திக் அவர்களை வருகிறவர்கள் வரவேற்கின்றோம்.
எல்லாத்தையும் வெளியே கிளப்பு.
மாடு வெற்றி பெற்றது ஒரு ஃபேன்.
தம்பி
நல்லா ஜலக்கு ஜலக்கு ஜம்முன்னு போகுது. திருச்சி மாவட்டம்
பாப்பா பரிசு வாங்கிக்க.
பூரா அவங்க நிக்கிறவங்க பூரா வைக்க அஞ்சு தள்ளு.
தகர வீடு டி ஆர் சுரேஷ்குமார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய், பின்னாடி போ, மாடு வரல, பின்னாடி போப்பா.
வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் காலை வெற்றி பெற்றிருக்குமா. சிறந்த காலைக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் முத்துகிருஷ்ணன் பாராட்டர் அமரன். தஞ்சாவூர் மாவட்டம் புகழ்பெற்ற Veemanpatti K R P Karthik real estate அவர்களை வருகிறவர்கள் வரவேற்கின்றோம். திருச்சி எனும் புதூர் சதீஷ் அவர்களை வருக வருகிற அன்போடு வரவேற்கின்றோம். வேம்பு வேம்பு டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திருச்சி எனும் புதூர் சதீஷ் அவர்களை வருகிறவர்கள் வரவேற்கின்றோம். ஒருத்தர் மட்டும். தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் முத்துகிருஷ்ணன் பாராட்டர் மாடு அமரன்.
ஏய் விழா கமிட்டி அவங்களெல்லாம் கூப்பிடுங்கடா.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகடா அழகடா.
லைட்டை பிடிச்சி இல்ல இல்ல
தம்பி வெளியில வந்ததுக்கு அப்புறம் புடி தம்பி, வெளியில வந்ததுக்கு அப்புறம் புடி. வாடிவாசல் வெளியே தம்பி, வாடிவாசல் வெளியில வந்து வெளியில வந்துரு.
அப்ப எல்லாரும் எல்லாரும் வெளியில போ. பேனு பேனு பேனு. ஏய் தம்பி, அதுல கரெக்டா பதிவு பண்ணுங்க. ஒருத்தர் மட்டும்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
மாடு வெட்டி போய் மாட்டுக்கு பேனை கொடுனே. பெருசா அட்டுழியம் பண்றாங்க அந்த பயலுங்க. கீழே குளத்தூர் பாட்ஷா காசிநாதன் சிறப்பு Maadu. பாட்ஷா காசிநாதன் சிறப்பு Maadu. அரியலூர் மாவட்டம் பூண்டி ராஜசேகர் கேடி சின்ன கேடி ராமகுரு சும்மா இருப்பான். இல்ல இல்ல அவர் வெளில இருப்புங்க. பிளாக் கமிட்டி சட்டப்பட்ட வெளில இருப்புங்க.
வா, விழா கமிட்டிக்கு வா. அவர் வெளில
ஏய் விழா குழு ஏன்டா அவ்வளவு பேர் வெளியே நிக்கிறாங்க பாரா.
ஐயா டீசெண்டா பேசிட்டு அவரே குறைச்சிட்டா நீ என்ன நீ மனுஷன்?
அப்படியே தள்ளுறா, எல்லாத்தையும் பின்னாடி தள்ளுறா, எல்லாத்தையும் தள்ளுறா, தூக்குறா எல்லாத்தையும். ஒருத்தன் கூட உள்ள நிக்க கூடாது, எல்லாத்தையும் வெளியே ஏன்டா நிக்கிறான் அவ்வளவு பையன்? அங்க பாரு, அந்த கடைசி வரைக்கும் பாரா.
ஒருத்தர் மட்டும்.
போங்கடா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் இருக்குது. மாட்டி அவர் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும். அண்ணே அதெல்லாம் கரெக்டா கொடுத்துட்டாங்க போங்க. மாடு வெற்றி பெற்றது. பத்தாயிரம் மாட்டுக்காரர் வந்து பத்தாயிரத்தி போங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங்
சரவணா, நூத்தி நாற்பத்தி நாலு எங்க இருக்க?
எஸ்கேஎஸ் பாலாஜி பாக்கியராஜ் மாடு மான் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பாக ஒரு ஃபேன்.
நூத்தி நாற்பத்தி நாலு எங்க இருக்க? ஏய், அவன் நூத்தி நாற்பத்தி நாலு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று இருப்பான்.
ஏய் மாட்டுக்கார எட்டி போ தம்பி, மாட்டுக்கார எட்டி போ.
பரிசு பரிசு கிடையாது சொல்றதுனால வெளில போனேன்.
இல்லடா அவரை பிடிச்சி இல்லடா.
இதான் கடைசி மாடு. ஒருத்தர் மட்டும். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றது. வீரருக்கு ஒரு ஹெல்மெட் புல்லட் சிலம்பமா இருப்பான்.
ஒரு ஆள்.
அண்ணே அப்படியே நிப்பாட்டுங்க.
தம்பி, ஒன் நூத்தி இருபத்தி ஒன்பது எங்க?
மாடு வெற்றி.